நேற்று மாலை புதுடெல்லியில் ஒரு கார் வெடி விபத்து என்பது ஏற்பட்டு அதிலே அப்பாவி மக்கள் பதிமூணு பேர் இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து எப்போதெல்லாம் தேர்தல் நடைபெறுகிறதோ அப்போதெல்லாம் இத்தகைய வெடிகொன்று கலாச்சாரம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைய தினம் பீகாரிலே இறுதிக்கட்ட தேர்தல் தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதற்கு முன்பாக நேற்று மாலை இத்தகைய கொடூரமான ஒரு வெடி விபத்து என்பதை ஏற்பட்டு பதினைந்து பேர் மட்டுமல்ல ஏராளமான பொதுமக்களும் காயமடைந்து மிக ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் இருக்கிறார்கள் டெல்லி தலைநகரம் என்பது உச்சபட்ச பாதுகாப்பில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் அந்த நகரத்திலேயே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இத்தகைய ஒரு வெடி விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது இதற்கு பொறுப்பேற்று நாடு உள்துறை அமைச்சராக இருக்கும் உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டிலே தான் தொல்லி தலைநகரத்தினுடைய பாதுகாப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது டெல்லியிலே மாநில அரசாங்கம் என்று ஒன்று இருந்தாலும் பாதுகாப்பு உள்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது இந்த மாபெரும் இந்த பெரிய படுகொலைக்கு பொறியேற்க வேண்டியவர் அமித்ஷா என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று நடக்கூடிய மக்களுக்கெல்லாம் உயர்தரமான சிகிச்சையை அவர்கள் எந்த மருத்துவமனையிலே ஏற்கப்பட்டிருந்தாலும் அதை அரசாங்கத்தை ஏற்றி வழங்கவும் பலியான குடும்பங்களுக்கெல்லாம் உரிய நிவாரணம் வழங்குவதற்கும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் முதலில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இன்றைக்கு நம்முடைய மதச்சார்பற்ற கட்சிகளின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான நம்முடைய மக்கள் கலந்து கொண்டு எம்பிஏ பிஜேபி அரசாங்கத்திற்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த கண்டனத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான முறையில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலேயும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதன் மூலமாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்திற்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் நான் தெரிவிக்க விரும்புவது எஸ்ஐஆர் என்பதை தமிழ்நாடு ஏற்கவில்லை எஸ்ஐஆர் என்பதை தமிழ்நாடு ஏற்கவில்லை எஸ்ஐஆரை ஒன்றிய பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் திரும்ப பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த பிரம்மாண்டமான எழுச்சியின் மூலமாக நாம் தெரிவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இந்த வாக்காளர் சோப்பு தீவிர திருத்தம் வழக்கமாக ஒவ்வொரு முறை தேர்தல் அறிகிற முறையும் ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் வாக்காளர் பட்டியலை திருத்துவது புதிய வாக்காளர்களை சேர்ப்பது இறந்து போனவர்களை நீக்குவது என்பதெல்லாம் வழக்கமாக நடைபெறுகிற ஒரு வேலை அந்த வழக்கமான வேலையை நான் எதிர்க்கவில்லை அவர்கள் மேற்கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்கிற பெயரில் ஒரு விசேஷமான வாக்காளர் திருத்தத்தை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இது வாக்குரிமை பறிப்பு மட்டுமல்ல இந்திய நாட்டு மக்களுடைய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுடைய குடியுரிமையையும் சேர்த்து படிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலேதான் இதை மிக கடுமையாக நான் எதிர்க்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அதிலே சொல்லி இருக்கக்கூடிய அந்த படிவத்திலே கேட்டிருக்கக்கூடிய ஏராளமான விவரங்கள் அதற்காக அவர்கள் சபைக்கு சொல்லி சொல்லி இருக்கக்கூடிய ஆவணங்கள் இவற்றை சாதாரண மக்களால் நிச்சயமாக அவர்களிடம் அந்த ஆவணங்களும் இருக்காது அந்த படிவத்தை நிரப்புவது என்பதும் அவரது சுலபமான காரியம் அல்ல இரண்டாவது நவம்பர் மாதம் நாலாம் தேதியிலிருந்து கடந்த ஒரு வார காலமாக இந்த பணி என்பது தமிழகத்திலே துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஒரு வார காலத்தினுடைய அனுபவம் என்ன தேர்தல் ஆணையம் சொன்ன அடிப்படையில் விதித்துள்ள கட்டுப்பாடுகள் அடிப்படையில் அந்த படிவ விளையோகமோ படிவத்தை நிரப்புவதோ அல்லது அதில் சொல்லி இருக்கக்கூடிய ஆதரவங்களை கேட்பது என்கிற முறையிலேயோ அது நடைபெற்றிருக்கிறதா என்பதை மனசாட்சியோடு தமிழக தேர்தல் ஆணையர் தமிழ்நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும் நேற்றைய தினம் மதுரையில் எங்கள் தலைவர் ஒருவருடைய அதிமுக கவுன்சிலருக்கு இந்த படிவத்தை என்ன அதிகாரம் இருக்கிறது அவர்கள் தான் இந்த படிவத்தை ஒவ்வொரு வீடாக கொண்டு வந்து கொடுத்து சம்பந்தப்பட்ட வாக்காளரிடம் வாக்காளராக பதிவு செய்ய விரும்பக்கூடியவரிடம் கையெழுத்தை பெற்றுக் கொண்டு படிவத்தை கொடுப்பார்கள் என்றுதான் தமிழக தேர்தல் ஆணையர் அறிவித்தார் ஆனால் அதிமுக கவுன்சிலர் ஏதோ வீடு வீடாக நோட்டீஸ் கொடுப்பதை போல இந்த படிவத்தை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் எங்களுடைய தலைவர் அவரை கேட்டிருக்கிறார் அண்ணே இதை உங்கள்கிட்ட கொடுத்தது யாரு அவர் சொல்லியிருக்கிறார் வீரமோதம் வந்து கொடுத்து எனக்கு நேரம் இல்லை நீங்க கொடுத்திருக்கனு சொல்லிட்டு போனார் என்ற அதை விட கூட பரவாயில்ல அதுக்கப்புறம் அவர் கேட்டதுதான் ரொம்ப விசேஷம் இந்த பார்ம வாங்கிக்கிட்டு அப்படி என்னுடைய பாலத்தையும் பில் அப் பண்ணி கொடுத்திருக்கேன் எஸ்ஐஆரை எடப்பாடி அவர்கள் ஆதரிக்கிறார் அதை ஆதரித்து உச்ச நீதிமன்றத்தில் அவர்களும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை தீவிரமாக அமல்படுத்திய தீர வேண்டும் என்று இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கவில்லை அமல்படுத்திய தீர வேண்டும் என்று அவர்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே எஸ் ஐ அமல்படுத்திய தீர வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் போட்டிருக்கிற மனுவுக்கு எதிராக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார் பகிரங்கமாக அவர்களை ஆதரிப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் கூட்டிய கூட்டத்திலேயும் ஆதரிப்பதாகத்தான் அவர்கள் உங்களுடைய வாக்கு மூலத்தை தெரிவித்திருக்கிறார்கள் இப்போ நான் கேட்க விரும்புவது உங்களுடைய அதிமுக கவுசலராக இருப்பதற்கு இந்த படிவத்தை எப்படி விடப்போது என்று தெரியாமல் எங்களுடைய கட்சி தலைவர்களை கொண்டு வந்து கொடுத்து அங்கே தயவு செய்து வளர்ப்பு கொடுங்க இதை கேட்டுக்கிறது எனக்கு ஒன்று வழங்கல என்று சொல்லி இருக்கிறாரு அதிமுக தொண்டர்கள் உண்மையிலேயே இந்த பணி நிறைவடைகிற போது அதிமுக அனைத்து தொண்டர்களும் வாக்காளர் பட்டியிலே இடம்பெறுவார்கள் என்கிற உத்தரவாதத்தை எடப்பாடி அவர்களால் தர முடியுமா என்கிற கேள்வியை நான் எடுக்க விரும்புகிறேன் ஆகவே இங்கே நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ திமுக தலைவரான கூட்டணி கட்சியினுடைய வாக்குகள் பயோய்விடும் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தவில்லை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஆரவ கோடி வாக்காளர்களும் வாக்குகளும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போக்குவரத்தை தமிழகம் பூண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் விரும்புகிறேன் தேர்தல் ஆணையம் அதாவது ஒரு படத்தில் ஒரு காட்சி வரும் எப்படி இந்த தேர்தல் ஆணையிடுச்சு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்ப தேர்தல் ஆணையம் இருக்கு தேர்தல் தாமைத் தேர்தல் ஆணையராக டி என் சேஷன் தமிழ்நாட்டை சேர்ந்த டி என் சேஷன் அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தார் அப்போது தான் தேர்தல் மாணவத்துக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது எவ்வளவு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருக்கிறது சட்டம் எவ்வளவு ஆணைய அதிகாரத்தை அவருக்கு வழங்கி இருக்கிறது என்பதையெல்லாம் நாட்டுல நாட்டு மக்கள் அப்பொழுது தான் புரிந்து கொண்டார்கள் அவன் எடுத்த பல ததாநதையான நகவடிக்கைகளே எனக்கு உடன்பான இல்லாமல் இருக்கலாம் சிலவனுக்கு புரிந்தானமாக இருக்கலாம் ஆனால் தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு தேர்தலை ஜனநாயக பிரிவாக நடத்துவதற்கான அனைத்து விதமான அதிகாரங்களையும் தேர்தல் ஆணையம் பெற்றிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தியவராக திரு டிஷன் அவர்கள் இருந்தார்கள் அப்படி இருந்த தேர்தல் ஆணையம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது அமித்ஷாவும் மோடியும் ஆட்சிக்கு பொறுமையாக இந்திய தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதே காரணங்களை கைது அளிக்கக்கூடிய உள்ளுக்கு ஏற்ப ஆடக்கூடிய ஒரு பொப்பையாக இந்திய தேர்தல் ஆணையம் ஆரம்பித்ததா இல்லையா அவர்கள் தன்னாட்சி அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்களா ஜனநாயக பூர்வமாக தேர்தலை நடத்துவோம் என்று அவர்களால் சொல்ல முடியுமா இதுவரைக்கும் நடந்திருக்கிற பல தேர்வுகளில் எத்தனையோ மோசடிகள் முறைகேடுகள் நடைபெற்றது என்பதை அம்பலப்படுத்தியதற்கு பிறகும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒத்துழுவக்கூடிய ஒன்றாகத்தானே தேர்தல் ஆணையம் கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்தினால் எப்படி அது நியாயமான தேர்தலாக இருக்க முடியும் ஜனநாயகமான தேர்தலாக இருக்க முடியும் இந்த தேர்தல் ஆணையம் உடனே இந்த தேர்தல் ஆணையர்கள் அரசியலமைப்புக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் அரசியலமைப்பு சட்டம் என்ன அதிகாரத்தை இருக்கிறதோ அதன் அழகு நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஆளும்கட்சி முறையை கைத்தறியாக அவர்கள் கொண்டதை கொள்வதை வேளம் நாம் அனுமதிக்க முடியாது என்ற முறையிலே தான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக இந்த கடும் கட்டட போராட்டத்தை நாம் முடத்திக் கொண்டிருக்கிறோம் ஒரு பக்கம் மக்களை திரட்டி தேர்தலை போராடுகள் அதே நேரத்தில் சட்ட போராட்டத்தை மேற்கொள்வது என்று கடந்த இரண்டாம் தேதி மா தமிழ்நாடு முதலகச்சர் நாள் தலைமையில் செந்தையான அடி அனைத்து கட்சி கூட்டத்தை எடுக்க எடுக்கப்பட்ட முடிவு அடிப்படையில் இன்றைய நினை உச்ச நீதிமன்றத்தினே திராவிட முன்னேற்ற கழகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் சார்பில் போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் இப்போது விசாரணைக்கு இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது என்ன சொல்ல போகிறது என்று தெரியாது பீகார் வழக்கு என்பது ஏற்கனவே தனியாக நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு நாம் இங்கே போற்றிருப்பது என்பது இந்த பிப்ரவரி நவம்பர் மாதம் நாலாம் தேதி துவங்கி டிசம்பர் மாதம் நாலாம் தேதிக்குள் இந்த ஒரு மாத காலத்தில் ஆறரை கோடி வாக்காளர்களுக்கும் உங்களால் அந்த படிவத்தை வீடு வீடாக சென்று விநியோகித்து அதை உழத்தி அதற்கான ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து உங்களால் பெற முடியுமா அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் கடிகளவு வாய்ப்பில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை இரண்டாவது வடகிழக்கு பருவமழை காலம் இது மூன்றாவது கிறிஸ்துமஸ் பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை காலமாக இருக்கிறது மாணவர்களுக்கு ஆண்டு தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது இப்படி தமிழகத்தினுடைய நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பில்லை அதற்கான காரணங்கள் இதே ஆகவே இரண்டாவது இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் தமிழகத்திலே சட்டப்பேரவை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது இந்த காரணங்களெல்லாம் சொல்லித்தான் நாம் எஸ்ஐ ஆராய் இப்போது நீத்து வைக்க வேண்டும் எஸ்ஐ ஆர் பணிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கட்சிகளின் சார்பில் உச்ச நீதிமன்றத்திலே நாம் வழக்கு தொடுத்திருக்கிறோம் இதை எல்லாவற்றை விட மேலாக இது வெறும் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்ல வாக்காளர் சேர்க்கிற பிரச்சனை மட்டுமல்ல குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து என்பதும் இந்த எஸ்ஐ ஆளுநர் நான் இந்த இந்திய நாட்டினுடைய குடிமகனா இல்லையா என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய தலைவர் சுமத்தப்பட்டிருக்கிறது அதில் என்னுடைய தாயினுடைய பிறப்பு சான்றிதழை கேட்கிறார்கள் என்னுடைய பிறப்பு சான்றிதழே கிடையாது எனக்கு அப்புறம் என்னுடைய தாயாருடைய பிறப்பு சான்றிதழை எங்க போய் தேடி எப்போ வாங்கி எப்போ கொடுக்கிறது ஆகவே நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதற்கு இதன் மூலமாக நீங்கள் ஆதாரங்களை வழங்கவில்லை ஆகவே இந்திய குடிமகனே கிடையாது என்று அவர்கள் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்பது வாக்காளர் பட்டியலை சேர்ப்பது நீக்குவது தேர்தலை ஜனநாயக பூர்வமாக நடத்துவது தானே தவிர நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது ஆனால் அதிகாரமே இல்லாத ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் இப்போது தோல்வி இருக்கிறது நான் குடிமகனாக இல்லை என்பதை தீர்மானிக்க வேண்டியது இந்திய உள்துறை அமைச்சர் ஏன் தேர்தல் ஆணையம் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் ஆகவே ஆகவேதான் இந்த எஸ் என்பது புக்காக இப்போது செய்யப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கை கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் வெளியிட்டு வெளியிட்டிருக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் திரும்பப்பட வேண்டும் அது வேலும் வாக்காளர் சேக்கல் நீக்க நல்ல இந்திய நாட்டு மக்களுடைய குடிய உண்மையை கேள்வி குணாக்கப்புன்தான் இருக்கிற காரணத்தினாலே தான் இந்த நெசையாறு என்ற நடவடிக்கையை முக்கியம் அணுகுணம் என்பதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள உள்ளனே இரண்டாவது அவரை சொல்லிக்க கூடிய காலத்தில் என்பது அவசர கோலத்தில் அள்ளி கழித்த அவசரத்தில் அள்ளிக்கழித்த கோலமாகத்தான் இருக்கும் நம் அனுப்பம் சொன்னே அதிமுக கவுன்சலர் படிவத்தை கொண்டு கொடுக்கிறார் திருவண்ணாமலையில ஒரு வீட்டில் ஆளே இல்லாத வீட்டில் ஒரு வாரமாக ஆள் இல்லை தாத்தா வீட்டை ஒரு வாரம் கழிச்சு திறந்து பார்த்தா வீட்டுக்குள்ள படிவம் கால்ல காலில் ஜன்னல் வழியா திறந்து போட்டு போயிருக்கான் அவர் வார்த்தை கையெழுத்துவாங்க அந்த வீட்டு அப்புறம் பேர் இருக்காங்களா இல்லையா இந்த மாதிரி ஏராளமாக இந்த ஒரு வார காலத்தில் விதிமுறைகளுக்கு முரணாக பிஎல்ஓ அதிகாரி என்னாவது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கே தெரியல நான் ஒரு பிஎல் ஆபிசர் கேட்டேன் சரி சார் முதல்ல இந்திய உயிரி எல்லாம் இந்த படிவத்தை நீங்க முதல்ல பில் அப் பண்ணுங்க அப்புறம் பொதுமக்களை பில் பண்ணலாம்னு சொல்றேன் انا நான் சார் நான் எல்லாம் பில் அப் பண்றதுக்கு மட்டும் ஒரே கேட்டிட்டு இருக்கேன் டிஎல் ஆபீசர் சொல்றாரு ஆகவே டிஎல் ஒரு போதுமான பயிற்சி என்பது தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படவில்லை பல இடங்களில் பிஎல்ஏ திமுக அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகள் போட்டிருக்கிறார்கள் மற்ற பல கட்சிகள் பிஎல்ஏ என்பதை இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது இத்தனை கண்டனசாரர்களுக்கு மத்தியில் இந்த என்பதை நிறைவேற்றிய தீர வேண்டுமா என்ற அடிப்படையான கேள்வியை நான் எடுத்துக் கொள்ளுகிறேன் கடைசியாக நீதிமன்றம் என்ன முடிவெடுத்தாலும் தேர்தல் ஆணையம் என்னவிதமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம் விட்டுக் கொடுக்க மாட்டோம் வாக்குரிமையை பறிப்பதற்கு தேர்தல் ஆணையம் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எத்தனை தன்னுதங்களை மேற்கொண்டாலும் தமிழக மக்களுடைய பாதுகாப்பதில் திராவிட முந்தைய கழகத்தின் தலைமையிலான முதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து தொடர்ந்து போராடும் தமிழக மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்போம் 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 என்று சொல்லி உறுதி செய்கிறேன் நன்றி வணக்கம்